இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் திரு விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
இறைவனருள் நல்லா இருக்கேன். உலகமெங்கும் வாழும் நமது நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம்
சார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஆன்மாவால் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இப்போ நிறைய பேர் அதெல்லாம் சொன்னால் ஒத்துக்கவும் மாட்டாங்க. அந்த சயின்டிஃபிக் காலத்தில் ஆன்மாலாம் இருக்கா, பேய் இருக்கா, பிசாசு இருக்கா, நம்மளே கேள்வி கேட்பாங்க. ஸோ ஒரு நபர் வந்து இப்போ நானேவே இருந்தாலும் நான் வந்து ஆன்மாவால் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருவேளை அந்த மாதிரி ஆன்மாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன மாதிரியான எளிய பரிகாரங்கள் செஞ்சால் அதுல இருந்து மீண்டு வர முடியும் சார்?
அதாவது முதல்ல அன்பாக சொல்கிறேன். இப்போ மேடம் சொல்லும் போது சொன்னாங்க ஆன்மா அப்படின்னாங்க, பேய் இருக்கா பிசாசு இருக்கான்லாம் சொன்னாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிக்காக ஒன்று புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. நல்ல சக்தின்னு ஒன்று இருந்ததுன்னா கெட்ட சக்தின்னு ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் பேயின்னு அதை வச்சுக்கலாம், இல்லை பிசாசுன்னு வச்சுக்கலாம், இல்லை ஆன்மான்னு வச்சுக்கலாம், ஆவின்னு வச்சுக்கலாம், எப்படி வேணால் நீங்கள் நேம் வச்சுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் ஆழமாக புரிஞ்சுக்கணும், ஆன்மாவை எரிக்கவோ புதைக்கவோ முடியாது. இப்போ நீங்கள் அமாவாசையில் திதி கொடுக்குறீங்க, இறந்து போனவங்களுக்கு திதி கொடுக்குறீங்க, அவங்க உடம்புக்கா திதி கொடுக்குறோம்? கிடையாது. ஆன்மாங்கிறது என்னமோ இன்றைக்கி புதுசாக இருக்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்மளா நினச்சிக்கிறோம், நம்ம சயின்ஸ் வளர்ந்துருது. எத்தனை பேர்லாம் சொல்ல விரும்பலைங்க. எவ்வளோ டாப் லெவலில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட், டாப் லெவலில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஆன்மா ஆராய்ச்சி பற்றி எங்கிட்ட எத்தனை பேர் படிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியும், சரிங்களா? அவங்க நேம் சொல்லி அவங்கள இது பண்ணுறது இல்லை, because they are understanding. இது எந்த அளவுக்கு இதில் ட்ரூத் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு சூப்பருங்க, கரெக்டு தான் அப்படின்ட்டு போகிறாங்க. இப்போது ஆன்மாக்கள் இருக்கா? சத்தியமாக இருக்குது. நீங்கள் புரிஞ்சுக்கணும். நல்ல ஆன்மாவாக இருக்கலாம், கெட்ட ஆன்மாவாக இருக்கலாம். ஸோ இதோட இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு எல்லாருக்குமே வருமா? இது இல்லவே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களில் 100க்கு 90% பார்த்தீங்கன்னா ஜாதகத்தோட பலம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஆன்மாக்கள்னால பாதிக்கப்படுறவங்களோட ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மாவை உணரக்கூடிய இன்ஸ்டிங்சுவல் பவரும் இந்த அமானுஷ சக்திகளை உணரக்கூடிய அமைப்புகள் எல்லாருக்கும் இருக்குமானா இருக்காது. இப்போ இதை டச் பண்ணணும்னாலே அதோட ஷட்பலங்கள் அந்த ஜாதகத்துல இருந்தா மட்டும்தான் வருமே ஒழிஞ்சு எல்லாருக்கும் புரியாது. அப்போ இந்த மாதிரி ஆன்மாவை உணர்ந்த உத்தமர்கள், ஆன்மாவை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள்லாம் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதெல்லாம் உண்மை. அப்போ இந்த ஆன்மாவுக்கு வந்து அது நல்ல ஆன்மாவா கெட்ட ஆன்மாவான்ற ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போகாம, ஒருவேளை இதனால அது என்ன சொல்ல வருது, அது சில பேருக்கு கனவு ரூபத்துல சில விஷயங்களை சொல்லும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஆசைகளை சொல்லிட்டு போவோம். அது உங்களோட அப்பாவா இருக்கலாம், இல்லை அது உங்க பாட்டியா இருக்கலாம், இல்லை உங்க சித்தப்பாவா இருக்கலாம், இல்லை உங்க லவ்வரா இருக்கலாம், இல்லை உங்க இறந்து போன மனைவியா இருக்கலாம், இல்லை கணவனா இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு ரூபத்துல அது உங்களை வந்து சொல்ல வரும். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ப அது என்ன மெசேஜ் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்கள்ல அது சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையிலே நடந்துரும். நான் சொல்றது புரியுதுங்களா? எத்தனையோ பேர் சொல்ல விரும்பல. சில ஹீரோஸ்க்கெல்லாம் இந்த ஆன்மா ஆராய்ச்சியை கற்றுருக்காங்க. அவங்க சில ஆன்மாக்களோட இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. டாப் லெவல் ஹீரோஸ் என்னோட கிளைண்ட்ஸ் அவங்களாம். சரியா? அது காரணம் என்னன்னா, அப்போ விஷயம் இல்லாமலாம் சில பேர்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ஆன்மாக்கள் உண்டா? சத்தியமாக உண்டா? ஆனால் அதை பேய் பிசாசுன்னு சொல்லிலாம் நான் அவங்கள கொச்சப்படுத்த விரும்பல ஆன்மாக்களை. அப்போ சில முடியாத ஆன்மாக்கள், முடியாத ஆன்மாக்கள்னா அவங்களுக்கு அந்த விதியே முடியாமல் இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் என்னதான் பூஜை பண்ணாலும் சரி, என்னதான் இது பண்ணாலும் சரி, அவங்க போக மாட்டாங்க. பட் அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது அவங்க ஏதோ ஆசைகளோடையே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதுக்கு சில பூஜைகள் இருக்கு, அதுக்கு சில பயிற்சிகள் இருக்கு, அவங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு. அப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உடம்புல இறங்கி விளையாடுவாங்க. விளையாடுவாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன வேணா ஒரு இது இருக்கலாம். அப்போ அந்த டயத்துல இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாடி வந்து என்ன ஆகும்னா நல்லிஃபை பண்ணிட்டு அவங்க மீடியமாக உள்ள இறங்கிடுவாங்க. ஸோ அந்த டயத்தில் இவங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னா அவங்களோட ரியாக்டிவ் நேச்சரே மாறி போயிடும். நான் சொல்றது இது ஆராய்ச்சிக்குள்ளே போனீங்கன்னா நான் சொல்றதெல்லாம் புரியும். அந்த க்ஷணம் அது வந்து ஒரு சில இடங்களுக்கே நீங்கள் போகிறதா இருக்கலாம். ஒரு சில ஏரியாக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த ஆன்மாக்கள் இருக்கிறத நீங்கள் உணரலாம். திக்குன்னு தூக்கி போடும். அப்போ அந்த டயத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் பொய்யா அப்படின்னா அதெல்லாம் உண்மைங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நீங்கள் ஒன்று ஒரு டேப்லெட்டை போட்டு தூக்கு மாத்திரையை போட்டு தூங்குறதுல விஷயம் இல்லை. இதை ஆராய்ச்சி செய்யறதுக்கு தில்லு இருக்கக்கூடிய சில அமைப்புகளும் ஜாதகத்தில் இருக்கிறவங்களால தான் அதை உணர முடியும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்ததுன்னா ரொம்ப இந்த மாதிரி ஆன்மாக்கள் படுத்துது செய்யுதுன்னா நீங்கள் பித்ரு காரியங்கள் கரெக்டாக செய்கிறீங்களான்றதை பார்த்துக்கோங்க. அமாவாசை திதி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக செய்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. இல்லை இதனால மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களை மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் என்ன தான் தொடர்பு கொள்ளணும்னு சொல்லிலாம் நான் அதை சிம்பிளிஃபை பண்ணலாம் நான் விரும்பலை. உங்களுக்கு யாரை நம்புறீங்களோ இல்லை எங்களை தொடர்பு கொள்ளணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அதுக்கு திரும்ப அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு பர்மனன்ட் ரெமடிஸ் எடுத்துக்கலாம். சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா அது உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண வரும், ஏதோ சொல்ல வரும், அது உங்களால் அதை புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாமல் இருக்கும். ஸோ ஆன்மாக்களை கொச்சப்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம கூட வாழ்ந்த பித்ருக்களாக இருக்கலாம், அவங்க நம்ம அப்பாவாக கூட இருக்கலாம், இல்லை நம்ம மூதாதையராக கூட இருக்கலாம். அவங்க நமக்கு ஏதோ ஒரு மீடியமாக வந்து சொல்லணும்னு கூட ஆசைப்பட்டு வரலாம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவறான வார்த்தைகளை பேசி அவங்கள துன்பப்படுத்துறத விட அந்த மாதிரி விஷயங்களை உணருங்க. அந்த மாதிரி விஷயங்களை உணர்ந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கம்யூனிகேட் பண்ணி கரெக்டான பர்சன்ட்டை உங்களுக்கு போய் சேர்ந்துட்டீங்கன்னா ஆன்மாக்களை வைத்தே நிறைய விஷயங்களை சாதிக்கலாங்கிறது சத்தியமான உண்மை. அது மாதிரி உணர்ந்தவங்க உங்கள் பித்ருக்களை மனசுல நினைச்சோ, இறந்து போனவங்களை மனசுக்குள்ள நினைச்சோ, எத்தனையோ காரியங்கள் ஜெயிச்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அறியாமையில் இருக்கிறவங்களுக்கு இது மூலமா ஒரு என்லைட்மெண்ட் கிடைச்சாலும் அதுவுமே சந்தோஷம்.